Friends, back to Bhavani lifestyle. Friends, மாம்பழம்லாம் வாங்கினா என்ன செய்யணும்? வெட்டவும் கூடாது, பெட்டியாகவும் பாதியும் கொடுக்கக்கூடாது. மாம்பழத்தை நல்லா கையில் எடுத்து நினச்சி இப்படி பிசுக்கணும். இப்படி பிசுக்கி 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 அதை கூழாக்கிடணும். இது அதை சாஃப்டாக ரொம்ப ஓங்கி நசிடக்கூடாது, துணி வந்து பிஞ்சிரும். இதை நல்லா அப்படியே அமுக்கி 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 அந்த அப்படியே இப்படி கடிக்கணும். இந்த காம்பு துப்பிருங்க, காம்பு வந்து துவக்கிற மாதிரி இருக்கும், பால் போட்டுரும். பின்ன அதுக்கப்புறம் பா நம்பர் ஒன் டேஸ்ட். என்றைக்குமே மாம்பழம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட் பண்ணிலாம் சாப்பிடாதீங்க, இப்படி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ அருமை, அவ்வளோ அருமை. சொல்கிற வார்த்தையே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்குது. கட் பண்ணிட்டான் டேஸ்ட் போயிரும் நான் நினைக்கிறேன். அப்படியே அமுக்கி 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 அந்த கொட்டையை அப்படியே மேலே எடுத்துடணும். வேற லெவல். இது எந்த மாங்காய் தெரியுமா? லங்கடா ஆப்பூஸ். கொட்டை சப்பையாக ஊசி மாதிரி இருக்கும். நான் கொட்டையை காட்டுறேன். நீங்களுமே கட் பண்ணி சாப்பிடாதீங்க, இப்படி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா ஒடியுது. இந்த கொட்டையை, இந்த பழத்தையும் கொட்டையை வெளியே எடுத்துட்டு இந்த கொட்டை நம்ம தொண்டை வரைக்கும் போகணும். அப்போ தான் அந்த தொண்டையில் டேஸ்ட் வரும். பாருங்க, இவ்வளோ பெரிய கொட்டை. நான் சொன்ன ஊசி மாதிரி சப்பையாக இருக்கணும் டேஸ்ட். ஓ, மும்பையில் மாம்பழம் ரொம்ப சீப்பாக கிடைக்க போகிறப்பட்டு இன்னும் பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கும் சீசன், அதுக்கப்புறம் முடிஞ்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தேன் மாதிரி இருக்குது, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்பர் ஒன். நல்லா சப்பி சப்பி நக்கி எடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட வந்து விவசாய பூமியோ தோட்டமோ துறவு இருந்ததுன்னா இதை கொண்டு அப்படியே முளைக்க வச்சுருப்பேன். அழகாக இது ஒரு மரமாக இருக்கும். மாங்காய் மட்டும் சும்மா அப்படி தூர போட்டாலுமே மண் பட்டு பட்டு முளைச்சிரும். நீங்களும் நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம். மா மா மாமரத்துக்கு எந்த உரமோ எந்த பாதுகாப்போ எந்த வேலியும் வேண்டாம். எங்கே போட்டோமோ கொஞ்சம் மண் பட்டோன்னு வச்சுக்க முளைஞ்சிரும். பார்த்தீங்களா, இப்போ தான் சப்பையாக இருக்குது, ஊசியாக இருக்குது. Taste number one. இப்போ ஜூஸை முதலே குடித்தாச்சு, கொட்டையும் தின்னாச்சு. இனி இதுக்கெல்லாம் ஜூஸ் இருக்குது. இப்போ சொல்ல வார்த்தை இல்லை. பாருங்க, அப்புறம் ரெண்டாக கிழிச்சு எடுத்துட்டேன். கிழிச்சு எடுத்துட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாம்பழம் எப்படி இனிக்கோ அந்த மாதிரி வீடியோ பார்த்து நீங்களும் இனிச்சு சட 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 சடன்னு லைக்கும் சப்போர்ட்டும் பண்ணிடுங்களா, சரிங்களா? மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். சட்டா பாபை, லவ் you. உங்களுக்கு மாம்பழம் பிடிக்குமா? உங்களுக்கு கட் பண்ணி சாப்பிட பிடிக்குமா? இல்லை முழுசாக சாப்பிட பிடிக்குமா? இல்லை ஜூஸ் அரைச்சி சாப்பிட பிடிக்குமா? கண்டிப்பாக சொல்லுங்கள். பாய்.